Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தடை செய்யப்பட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தொடர்பில் வெளியான தகவல். நாட்டில் நேர்ந்த அனர்த்தம், காணாமல் போன 193 பேருக்கு இறப்பு பதிவுச் சான்றிதழ். கோசா சிறைச்சாலைக்குள் ஆடம்பர திருமணம், கண்காணிப்பாளர் மீது கொடூர தாக்குதல். பேஸ்புக் களியாட்டம், அதிகாலையில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 26 பேர். நெருங்கிய சகாவின் அதிரடி கைது, நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்ட அனுர. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இது நடக்கவில்லை, ரவிகரன் எம்பி பகிரங்கம். நாடாளுமன்றம் செல்ல தயாராகும் ரணில், நகர்த்தப்படும் காய்கள். நாட்டில் மீண்டும் புயல் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் திட்டமிட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை தடை செய்வதற்கும் அவற்றை அரசுடைமையாக்குவதற்குமான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த மற்றும் நடப்பு ஆகிய 2 ஆண்டுகளுக்குள் 354 பவுன் தங்கம், 77 வாகனங்கள், 35 கோடி ரூபாய் பணம் மற்றும் 1,106,00,000 ரூபாய் பெறுமதியான பல்வேறு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதில் 2024 ஆண்டில் மாத்திரம் 150 பவுன் தங்கம், 64 வாகனங்கள், 6 கோடி ரூபாய் பணம் மற்றும் 61 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் அரசுடைமையாக்குவதற்காக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளன. அதேபோல இந்த ஆண்டில் இதுவரை 204 பவுன் தங்கம், 13 வாகனங்கள், 67 கோடியே 78 லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் ஏனைய சொத்துக்கள் மற்றும் 18 வீடுகள் என சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பெருமளவான சொத்துக்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் காணாமல் போன 193 நபர்களின் இறப்பு பதிவு சான்றிதழ்களை விநியோகிப்பதற்காக பதிவாளர் நாயக திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அவசர அனர்த்த நிலைமை காரணமாக காணாமல் போன ஒருவரை பற்றி 2 வாரங்களுக்கு பின்னரும் தகவல் கிடைக்கவில்லை என்றால் அவருக்கு அல்லது அவளுக்கு இறப்பு பதிவு சான்றிதழ் வழங்கப்படும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதற்கமைய இந்த அனர்த்த நிலைமை காரணமாக இதுவரை காணாமல் போயுள்ள நபர்களுக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நட்டஈட்டு பணத்தை விரைவில் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த சான்றிதழ்களை வழங்க அந்த திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதற்கான தேவையான சட்ட ஏற்பாடுகள் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த அனர்த்தம் காரணமாக ஒரு நபர் உறவினர் அல்லது நண்பர் காணாமல் போயுள்ளார் என்பதை உரிய பிரதேச கிராம உத்தியோகத்தர் உறுதிப்படுத்தினால் அந்த மாவட்ட பிரதி பதிவாளருக்கு இறப்பு பதிவு சான்றிதழ்களை வழங்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை உடகென்னதென்னு இலக்கம் 1 தமிழ் மகாவித்தியாலயம் பரக்கல ஜனபதத்தில் காலை 9 மணி முதல் இதற்கான நடமாடும் சேவைகள் நடைபெறும். நாளைய தினம் பிரதேச செயலகம் தொழுவ காலை 9 மணி முதல் நடமாடும் சேவை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலைக்குள் ஆடம்பரமான முறையில் திருமண பதவியை மேற்கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டமையினால் பூசா சிறைச்சாலை கண்காணிப்பாளர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். கண்காணிப்பாளரை கொடூரமாக தாக்கிய பாதாள உலக தலைவர் பியூம் ஹஸ்திக என்ற பியூமாவும் மற்றொரு பாதாள உலக குற்றவாளியுமான அங்குணு கொலபலச சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பியூமா என்ற பாதாள உலக தலைவர் சிறையில் தனது திருமணத்தை பதிவு செய்ய நீதிமன்றத்திடம் அனுமதி கோரியிருந்தார். இது ஒரு மனிதாபிமான செயல்முறை என்பதால் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியது. அதன்படி பூசா சிறையில் தனது திருமணத்தை ஆடம்பரமாக பதிவு செய்ய பியூமா தயாராக இருந்தார். இதற்கு தேவையான வசதிகளை பூசா சிறை நிர்வாகம் வழங்க தயாராக இருந்தது. அதன்படி நடன குழுக்கள் மற்றும் ட்ரம் குழுக்களை அழைத்து வந்து திருமணத்தை ஆடம்பரமாக பதிவு செய்ய பியூமா திட்டமிட்டிருந்தார். எனினும் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட கோபம் காரணமாக கடந்த 7ஆம் தேதி குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருந்த சிறை அறைக்கு கண்காணிப்பாளர் சென்றபோது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதாள உலக குற்றவாளிகளிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தெல்தெனிய போலீசார் பேஸ்புக் விருந்து ஒன்றை சோதனையிட்டதில் போதைப் பொருளுடன் 22 ஆண்களும் 4 பெண்களும் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். தெல்தெனிய போலீஸ் பிரிவில் உள்ள விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு அருகிலுள்ள ஒரு ஹோட்டலில் இந்த பேஸ்புக் விருந்து நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை குறித்த ஹோட்டலில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் 4134 மில்லிகிராம் ஐஸும் 1775 மில்லிகிராம் ஹாஸ், 2769 மில்லிகிராம் குஸ், 390 மில்லிகிராம் கொக்கைன், 804 மில்லிகிராம் காளான், 13 மாத்திரைகள் மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த சந்தேக நபர்கள் கண்டி முல்லேரியா, ஹட்டன் பிலாகலு, அத்துருகிரிய கொட்டகேதரு, ஹோமாகம, தொம்பே, எம்பிலிபெட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயில ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 18 வயது முதல் 31 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இன்று தெல்தெனிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் தெல்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் சபாநாயகரும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வல நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். சப்புகஸ்கந்த தெனிமல்ல பிரதேசத்தில் 11ஆம் தேதி இடம்பெற்ற விபத்தை ஏற்படுத்தியதாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து நேற்றைய தினமே அவருக்கு பிணையும் வழங்கப்பட்டிருந்தது. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தின் போது அவர் மதுபோதையில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் அவர் மதுபோதையில் இருக்கவில்லை என காவல்துறை தரப்பில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. நாட்டில் ஏற்பட்ட பேரழிவை பயன்படுத்தி பாரிய அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தொடர்பில் வெளியாகும் கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அத்தோடு எதிர்க்கட்சிகளின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு இது பெரும் வாய்ப்பாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயற்பாடுகள் இருக்கவில்லை எனவும் கடற்புலிகளின் தளபதி வடக்கு கிழக்கு கடற்பரப்பை தமது பூரண கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாகவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தற்போது இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலால் தாயக பரப்பிலுள்ள கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் நேற்றைய தினம் மிகப்பெரிய பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று கடற்தொழிலாளர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடற்தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக கையேந்தி நிற்கும் நிலையினை இந்த கவனஈர்ப்பு போராட்டம் வெளிப்படுத்தியுள்ளது. இந்திய இழுவை படகுகளின் அட்டகாசமான செயற்பாடுகள் தொடர்ந்தும் நடைபெறுகின்றன. தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கடற்புலிகளின் தளபதி சூசை அவர்கள் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் மற்றும் சட்டவிரோதமான செயற்பாடுகள் இல்லாமல் கடற்பரப்பை தனது பூரண கட்டுப்பாட்டில் நேர்த்தியாக வைத்திருந்தார். அந்த வகையில் விடுதலை புலிகளின் காலத்தில் வடபகுதி கடற்தொழிலாளர்கள் தமது வாழ்வாதாரத்தினை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தமது கடற்தொழில் செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்தனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணத்தில் இருக்கின்றார் என்று எதிர்க்கட்சியின் அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்திருந்த ரணில் விக்ரமசிங்கே 2021ஆம் ஆண்டு மீண்டும் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு வந்திருந்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட அறகலைய போராட்டத்தின் பின்னர் srilanka பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் நாட்டின் 8வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் உருவெடுத்திருந்தார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர் படுதோல்வி அடைந்திருந்ததால் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து சற்று ஒதுங்கியிருந்தார். எனினும் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு செல்லும் எண்ணத்தில் காய்களை தகர்த்தி வருகிறார் என்று எதிர்க்கட்சிகளின் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது.
வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலைவடிவ குழப்பங்கள், தாழமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதனை நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், கடந்த 30 ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் வடமாகாணத்தில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட அதிக மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வடமத்திய, கிழக்கு மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை அண்மித்த மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியை நிலவும் என அந்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.